டெய்லி எபிசோட்ஸை மிஸ் பண்ணாமல் பார்க்கணுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் கூட இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும்.
எபிசோட் 7. அனன்யா காலையிலேயே சமையலறையை தன் கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வந்திருந்தாள். அனைவருக்கும் பிடித்தமான காலை உணவும் விருப்பமான ட்ரிங்க்ஸ்களும் தயார் செய்ய ஆரம்பித்தாள். இது அனன்யாவின் தினசரி வழக்கம். அவள் விரைவாகவே இந்த வீட்டின் மக்களையும் அவர்களின் தேவைகளையும் புரிந்து கொண்டு அதற்கேற்றவாறு நடந்து கொண்டாள். காலை நேரம். அனைவரும் டைனிங் டேபிளில் அமர்ந்து அனன்யாவுக்காக காத்திருந்தனர். அண்ணி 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 என ரோஹனும் தனுஷும் கூச்சலிட்டுக் கொண்டிருக்க, தாத்தா, ஆகாஷ், அஜய், சூர்யா என மற்ற அனைவரும் அமர்ந்து ஏதோ பேசிக் கொண்டிருந்தனர். போதும் போதும், சத்தம் போடாதீங்க, வந்துட்டேன் என்றபடி சமையலறையிலிருந்து வெளியே வந்த அனன்யா அனைவருக்கும் காஃபி, ஜூஸ், புரோட்டீன் ஷேக் என காலை ட்ரிங்க்ஸை அனைவருக்கும் வழங்கினாள். என்னதான் அனைவருக்கும் பார்த்து பார்த்து செய்தாலும் அனன்யாவின் வலி அவள் முகத்தில் தெளிவாகத் தெரிந்தது. அவள் மீண்டும் மீண்டும் தன் இடுப்பில் கைகளை வைத்துக் கொண்டிருந்தாள். அவள் வலியில் தவிப்பதை பார்த்த ரோஹன், என்னாச்சு அண்ணி, are you okay என்று கேட்டான். ரோஹனின் பேச்சை கேட்டவுடன் அனைவரின் கவனமும் அனன்யாவின் பக்கம் திரும்பியது. அனன்யா தன் வலியை மறைத்து ஒரு பொய்யான புன்னகையை உதிர்த்து, இல்ல, நான் நல்லா இருக்கேன், ஒன்னும் இல்ல, எனக்கு முதுகுல லேசான வலி இருக்கு, அவ்ளோதான் என்றாள். என்னமாச்சு, நேத்து நைட் நீ நல்லா தூங்குனியா இல்லையா? உன் முகத்தை பார்த்தாலே நீ ரொம்ப டயர்டா இருக்கிற மாதிரி தெரியுது என்றார் தாத்தா. அனைவரின் பார்வையும் இப்போது அனன்யாவின் முகத்தை நோக்கிச் சென்றது. அவளின் முகத்திலிருந்த சோர்வும் வலியும் அவர்களுக்கு தெளிவாக தெரிந்தது. ஆனால் அனன்யா விரைவிலேயே இயல்பாக இருப்பது போல நடிக்க ஆரம்பித்தாள். இல்ல இல்ல தாத்தா, அப்படியெல்லாம் இல்ல, நான் ஓகே தான் என்றாள். அப்போது அஜய் தன் காஃபியை ஒரு சிப் குடித்துக் கொண்டு, சரி, இன்னைக்கு காலையில நான் ஜெகனை பார்த்தேன், அப்படின்னா ருத்ரனும் வீட்டுக்கு வந்திருக்கான்னு தானே அர்த்தம் என்றான். ருத்ரனின் தனிப்பட்ட பாடிகார்ட் தான் ஜெகன். அவன் எப்போதும் ருத்ரனுடன் தான் இருப்பான். எனவே அஜய் சொன்னவுடன் அனைவரின் பார்வையும் சட்டென அனன்யாவை நோக்கி திரும்பியது. தாத்தா உடனே அனன்யாவிடம், அந்த கிறுக்கு பைய வீட்டுக்கு திரும்பி வந்துட்டானா? அஜய் சொல்றது உண்மையாமா என்று கேட்டார். தாத்தாவின் கேள்வியில் அனன்யாவுக்கு ருத்ரனின் நேற்றைய நடத்தை நினைவுக்கு வந்தது. அதே நேரம் ஏதோ யோசித்த சூர்யா கேலியாக, ரைட்டு, அண்ணி இன்னைக்கு ஏன் இவ்ளோ டயர்டா இருக்காங்கன்னு எனக்கு இப்ப புரிஞ்சிருச்சு என்றான். ஏன் ஏன் என்று அடுத்த நொடி ரோஹன் புரியாமல் கேட்டான். சூர்யா ரோஹனின் கன்னங்களை இழுத்து, அட முட்டா பயல, சின்ன குழந்தைன்னு இன்னும் நிரூபிக்கிற பாரேன். உனக்கு கல்யாணம் நடக்கும்போது இந்த இடுப்பு வலி டயர்டுக்கு பின்னால இருக்கிற காரணமும் தெரியும் என்ற சூர்யா கேலியாக ரோஹனை பார்த்து ஒரு கண்ணை அடித்தான். ரோஹனை தவிர அங்கு அமர்ந்திருந்த மற்ற அனைவரும் சூர்யாவின் வார்த்தைகளை புரிந்து கொண்டு சத்தமாக சிரிக்க ஆரம்பித்தனர். ஆனால் ரோஹன் மட்டும் சூர்யாவை பார்த்து முறைத்துவிட்டு உதடு சுளித்தான். அனன்யா தன் வார்த்தைகள் தவறான புரிதலை கொடுத்ததை எண்ணி வெட்கப்பட ஆரம்பித்தாள். அதனால் சமையலறையில் வேலை இருப்பதாக சாக்கு சொல்லிவிட்டு வேகமாக ஓடினாள். உடனே அனன்யாவை அழைத்த சூர்யா, ஐயோ அண்ணி, நீங்க எங்க போறீங்க, இங்க வாங்க என்றான். ஆனால் அனன்யா சமையலறையில் நுழைந்தவள் வெளியே வர மறுக்க இப்போது அனைவருமே வெளிப்படையாக சிரிக்க ஆரம்பித்தனர். அதே நேரம் அலுவலகம் செல்ல தயாரான ருத்ரன் யாரையும் சந்திக்காமல் அமைதியாக வெளியே வந்தான். அவனுக்கு அனன்யாவின் வேதனை நிறைந்த முகம் மனதில் உறுத்திக் கொண்டே இருந்தது. அதனால் தன்மேலேயே கோபம் கொண்டவன் வேகமாக காருக்கு நகர்ந்தான். அப்போது ஒரு பணியாள் அவனை தடுத்து நிறுத்தினான். சார், சின்ன மேடம் உங்களை பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட கூப்பிட்டாங்க என்றான். இதை கேட்ட ருத்ரன் கண்களைச் சுருக்கி வேலைக்காரனை முறைத்தான். சின்ன மேடமா என்று கேட்டான். இன்று வரை தாத்தாவைத் தவிர வேறு யாரும் ருத்ரனை இப்படி தடுத்து நிறுத்தியதில்லை. அதனாலேயே அவன் சந்தேகமாக மீண்டும் மீண்டும் கேட்டான். ஆனால் அவனின் கேள்வியில் பயந்த வேலைக்காரன் பின்வாங்கினான். லேசாக தலையை குனிந்து கொண்டு, எஸ் சார், அங்க உங்களுக்காக எல்லாருமே வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க என்றான். ருத்ரன் பல்லை கடித்துக் கொண்டு, உங்க மேடத்துக்கிட்ட போய் எனக்கு பசிக்கலன்னு சொல்லுங்க என்றான். பின் தனது பாடிகார்டை பார்த்து இங்கிருந்து வெளியே கிளம்புமாறு சைகை செய்தான். ஆனால் முதல் முறையாக ஜெகன் அவன் சொல்வதை கேட்கவில்லை. அங்கேயே நின்றான். ருத்ரன் ஜெகனிடமிருந்து எந்த அசைவையும் உணராததால் அவனிடம் கோபமாக திரும்பினான். இப்போ உனக்கு என்ன, நான் உன்னை என் கூட கூட்டிட்டு போக தனியா வெத்தலை பாக்கு வச்சு கூப்பிடணுமா என்று கேட்டான். உடனே தலையை குனிந்த ஜெகன் மெதுவாக, சாரி சார், நீங்க காலையில பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிடுற வர நாம எங்கேயும் போகக்கூடாது, இது மேடத்தோட உத்தரவு என்றான். அனன்யாவின் பெயரை கேட்டதும் ருத்ரனின் புருவம் மேலும் உயர்ந்தது. இன்று வரை அவனை தடுக்க யாருக்கும் இங்கு தைரியம் இருந்ததில்லை. ஆனால் இன்று அனன்யா எவ்வாறு செய்ய துணிந்து விட்டாள்? அவள என்று அனன்யாவின் மேல் அதிகமான கோபம் கொண்டவன் அனைவருக்கும் எச்சரிக்கும் பார்வை ஒன்றை கொடுத்துவிட்டு மீண்டும் உள்ளே சென்றான். உள்ளே நுழைந்தவன் முகத்தில் எள்ளும் கொள்ளும் வெடித்தது. கோபத்தில் வேகமாக அடிகளை எடுத்து வைத்து டைனிங் ஹாலை நோக்கி நடந்தான். அவன் மனதில் இருந்ததெல்லாம் அனைவரையும் அனன்யா கட்டுப்படுத்திக் கொண்டிருக்கிறாள் என்பதாகும். அதனால் அவளுடைய உண்மையான தகுதியை காட்ட வேண்டும் என்ற உறுதியுடன் விரைந்தான். என்ன, அவ எல்லாரையும் கண்ட்ரோல் பண்ணிட்டு இருக்காளா? அவளோட உண்மையான தகுதி என்னன்னு இன்னைக்கு நான் காட்டுறேன், அப்புறம் தெரியும் அவ லட்சணம் என்னன்னு என்றபடி அவன் கோபமாக டைனிங் ஹாலுக்குச் செல்ல அங்கிருந்த சூழ்நிலை அவனை சிலையாக மாற்றியது. அங்கே அனைவரும் ஒன்றாக அமர்ந்து சிரித்து பேசியபடி சாப்பிட்டுக் கொண்டிருந்தனர். அவனுடைய குடும்பம் எப்போதாவதுதான் இப்படி மகிழ்ச்சியாக இருக்கும்.
என்னோட கோபம் இந்த சந்தோஷத்தை கெடுக்க வேணாம் என நினைத்த ருத்ரன் அமைதியாக அங்கே செல்ல இப்போது அனைவரின் கவனமும் ருத்ரனின் பக்கம் திரும்பியது. வேகமாக சென்ற ருத்ரன் தாத்தாவின் பாதங்களை தொட்டு வணங்கிவிட்டு அனைவருக்கும் காலை வணக்கம் சொல்ல தாத்தா அவனிடம் எதுவும் பேசவில்லை. அவர் கோபத்தை புரிந்து கொண்ட ருத்ரன் அமைதியாக அவன் இடத்தில் அமர்ந்து கொண்டான். அதிசயமான அவனின் அமைதியை பார்த்ததும் அனைவருக்கும் அனன்யாவின் நிலை நினைவுக்கு வந்தது. உடனே எல்லோரும் தங்களுக்குள் சைகை செய்து சிரிக்க ஆரம்பித்தனர். சிறிது நேரத்திற்கு மேல் தாக்குப்பிடிக்க முடியாத ரோஹன், அண்ணா, அண்ணி உங்களையும் ஒரே நாள்ல மாத்திட்டாங்க போல, நீங்க எங்களோட காலையில ஜாயின் பண்ணி எவ்ளோ நாளாச்சு தெரியுமா என்று கேட்டான். அனன்யாவின் பெயரை கேட்டதும் மீண்டும் ருத்ரன் எரிச்சல் அடைந்தான். அவன் பல்லை கடித்தபடி ரோஹனை கோபமாக முறைக்க உடனே ரோஹன் வேறெங்கோ பார்வையை திருப்பியபடி சாப்பிட ஆரம்பித்தான். அப்போது வளையல்களின் சத்தம் கேட்க ருத்ரனின் கண்கள் தானாகவே அந்த ஒலிவரும் திசை நோக்கிச் சென்றன. அனன்யா சமையலறையிலிருந்து கையில் ஒரு தட்டுடன் அவர்களை நோக்கி நகர்ந்து கொண்டிருந்தாள். வேகமாக வந்து கொண்டிருந்த அனன்யாவின் புடவை காற்றில் நகர அவளது அழகிய இடுப்பும் தொப்புளும் ருத்ரனின் பார்வைக்கு விருந்தளித்தது. அது மட்டும் இல்லாமல் காற்றில் முன்னே வந்து விழுந்த அவளது ஒற்றை முடி அவளது உதட்டிலும் கன்னத்திலும் நடனமாடிக் கொண்டிருந்தது. இதையெல்லாம் பார்த்த ருத்ரனுக்கு தொண்டை வறண்டு போனது. அவன் கண்கள் அனன்யாவின் வயிற்றை விட்டு நகர மறுத்தது. அவனால் அவன் கண்களையே கட்டுப்படுத்த முடியவில்லை. அதே நேரம் அங்கு ருத்ரனை பார்த்த அனன்யா ஒரு கணம் திகைத்துப் போனாள். ஆனால் அதன்பின் ருத்ரனை கவனிக்காதவள் போல அமைதியாக அனைவருக்கும் காலை உணவை பரிமாறினாள். அனன்யா இன்று பரோட்டா செய்திருந்தாள். இங்கே அனைவருக்குமே அவளது கைகளால் செய்யப்பட்ட பரோட்டாக்கள் மிகவும் பிடிக்கும். அனைவருமே அதை ஆசையும் வெறியுமாக பார்க்க அனன்யா ருத்ரனைத் தவிர மற்ற அனைவருக்கும் அதை பரிமாறினாள். இதை பார்த்த தாத்தா, அம்மாடி அனன்யா, ருத்ரனுக்கும் அந்த பரோட்டாவை கொடு, அவனும் உன் கைப்பக்குவம் என்னன்னு தெரிஞ்சுக்கட்டும் என்றார். தாத்தாவிற்கு சம்மதமாக தலையாட்டிய அனன்யா ருத்ரனின் அருகில் வந்தாள். உடனே ரோஹன் தன்னிடமிருந்த பரோட்டாவை வாயில் திணித்துவிட்டு, ஐயோ அண்ணி, அண்ணனுக்கு இதெல்லாம் பிடிக்காது, அவன் ஒரு ஃபிட்னஸ் ஃப்ரீக், அவனுக்கு எப்படி பரோட்டாவோட ருசி தெரியும்? நீங்க அந்த வேக வச்ச காய்கறிய, அதான் அந்த சாலட் அவனுக்கு கொடுங்க என்றவன் தனது தட்டை முன்னோக்கி கொண்டு சென்று, பேசாம ஒரு காரியம் பண்ணுங்க, அண்ணனோட பங்கையும் எனக்கே கொடுத்துருங்க என்றான். ரோஹன் சொல்வதை கேட்ட அனன்யா சிரித்தாள். அதே நேரம் ருத்ரனும் அவளையேதான் பார்த்துக் கொண்டிருந்தான். அனன்யா ரோஹனிடம் மேலும் பரோட்டாவை கொடுக்க ருத்ரன் அவன் தட்டிலிருந்து பரோட்டாவை எடுத்து, this is junk food, காலையில உனக்கு இது நல்லதில்லையே என்றான். உடனே ரோஹன் குழந்தைத்தனமாக முகத்தை சுளித்து, அண்ணா என் பரோட்டாவை கொடுங்க, நான் ஏற்கனவே ஃபிட்டா தான் இருக்கேன், இன்னும் 1-2 பரோட்டா சாப்பிடுறதுனால எனக்கு ஒன்னும் ஆக போறதில்ல என்றான். அது மட்டுமல்லாமல் உங்களை போலதான் எனக்கும் வயசு கம்மிதான் என்று மெல்லிய குரலில் முணுமுணுத்தான். அது யாருக்கு கேட்டதோ இல்லையோ, அவனுக்கு அருகில் அமர்ந்திருந்த ருத்ரனுக்கு நன்றாகவே கேட்டது. ருத்ரன் அவனை முறைத்துவிட்டு, உனக்கு காலேஜ் போக விருப்பம் இல்லைன்னா என் கூட ஒழுங்கா ஆபீஸ் கிளம்பி வா என்றான். அவனது வார்த்தைகளை கேட்ட ரோஹன் பீதியுடன் டேபிளில் இருந்து எழுந்தான். ஐயோ அண்ணா, அதெல்லாம் வேணாம். யார் சொன்னது எனக்கு காலேஜ் போக விருப்பம் இல்லைன்னு? நான் காலேஜ் போகணும், எனக்கு படிப்பு தான் முக்கியம் என்று அவசரமாகச் சொன்னான். மேலும் அவனது பார்வை தனது பரோட்டாவை மகிழ்ச்சியுடன் சாப்பிட்டுக் கொண்டிருந்த தனுஷின் மீது விழுந்தது. அவன் கையில் இருந்த பரோட்டாவை வேகமாக பிடுங்கிய ரோஹன், நீ மட்டும் என்ன ஓவரா சாப்பிடுற, குண்டாகிட போற, சீக்கிரம் வா, இல்லன்னா அண்ணா இன்னைக்கு என்ன ஆபீஸ்க்கு இழுத்துட்டு போயிடுவான் என்றான். டேய், சாப்பிட கூட விடாம ஏண்டா படுத்துற என்று ரோஹனை திட்டினாலும் ரோஹனுடன் அங்கிருந்து வெளியேறினான் தனுஷ். ஆனால் போகும்போது திரும்ப ஓடி வந்த ரோஹன் ருத்ரனின் தட்டிலிருந்து அவனது பரோட்டாவை எடுத்துக்கொண்டு அனன்யாவை கட்டிப்பிடித்துவிட்டு பாய் அண்ணி என்று சொல்லிவிட்டு ஓடினான். அவனுடைய செய்கையை பார்த்த அனைவரும் சிரிக்க ருத்ரனின் மனநிலை மட்டும் மோசமாக மாறியது. அவனுக்கு ரோஹன் மீது கோபம் வந்தது. பின் தனது கண்களை திருப்பி அனன்யாவை பார்த்தான். அவனது கூர்மையான கண்கள் அனன்யாவை விழுங்க முயன்றது. ஆனால் அனன்யா அவனது பார்வையை பொருட்படுத்தவில்லை. அதே நேரம் ருத்ரனின் கண்கள் தனக்கு மிகவும் நெருக்கமாக நின்றிருந்த அனன்யாவின் இடுப்பை நோக்கிச் சென்றது. ருத்ரனின் மனம் அதில் மட்டுமே பதிந்திருந்தது. அவன் தன்னை எவ்வளவோ கட்டுப்படுத்த முயன்றும் அவனது ஆசை பேராசையாக மாறியது. அனன்யாவின் இடுப்பை ஒருமுறையாவது தொட்டு பார்க்கச் சொல்லி அவன் மனம் பிடிவாதம் பிடித்தது. ருத்ரன் தன்னை அறியாமல் தன் கையை முன்னோக்கி கொண்டு செல்ல அனன்யா அங்கிருந்து சென்று விட்டாள். ருத்ரன் தன் செயல்களால் சற்று சங்கடப்பட்டு போனான். அனன்யா ஒரு முறை கூட ருத்ரனை நிமிர்ந்து பார்க்கவில்லை. இதுவே ருத்ரனுக்கு மேலும் எரிச்சலை தந்தது. அனன்யாவை பார்த்து கொண்டே இருந்த ருத்ரனை பார்த்த சூர்யா அவன் அருகில் வந்து அவன் காதில் கிசுகிசுத்தான். இந்த தைலத்தை எடுத்துக்கோ என்றபடி ருத்ரனின் கையில் ஒரு மருந்தை கொடுத்தான். என்னது என்று ருத்ரன் புரியாமல் சூர்யாவை முறைக்க சூர்யா மெல்லிய குரலில் பேசினான். இது ஒரு பெயின் கில்லர். முதுகுவலி சீக்கிரம் கியூராக ஹெல்ப் பண்ணும். போ போய் இத அன்னிக்கு தடவி விடு. அடுத்த முறை அண்ணியை இவ்ளோ தொந்தரவு பண்ணாத, பாவம் அவங்களால அப்புறம் தூங்க முடியாது என்ற சூர்யா ருத்ரனிடம் ஒரு குறும்பு புன்னகையை உதிர்த்துவிட்டு அஜய்க்கு ஹைஃபை கொடுத்துவிட்டு வெளியேறினான். அஜயும் சிரித்தபடி அவனை பின்தொடர்ந்தான். ருத்ரன் தன் கையில் இருக்கும் மருந்தை பார்த்தான். சூர்யாவின் வார்த்தைகளின் அர்த்தத்தை புரிந்து கொள்ள முயன்றான். ஆனால் அவனுக்கு அர்த்தம் புரிந்த அடுத்த நொடி கோபம்தான் வந்தது. வேகமாக எழுந்தவன் உடனே தன் அறையை நோக்கி நடந்தான். அப்போது அனன்யா அறையிலிருந்த அலமாரியிலிருந்து எதையோ எடுத்துக்கொண்டிருந்தாள். கோபமாக அங்கே வந்த ருத்ரன் பின்னாலிருந்து வந்து அனன்யாவின் இடுப்பை இறுக்கிப் பிடித்து அலமாரியின் மறுபக்கம் தள்ளினான். ருத்ரனின் இந்த திடீர் செயலில் அனன்யா வெகுவாக பயந்து விட்டாள். அவள் பயத்தில் கத்தப்போக அவளுக்கு எதிரே வந்து நின்றான் ருத்ரன். அவனை கண்டதும் அவளின் வாய் கப்சிப் என்றானது.
ருத்ரனின் ஒரு கை அனன்யாவின் இடுப்பையும் மற்றொரு கை அவளது வளையல்கள் நிறைந்த கையையும் இறுக்கியிருந்தன. அவன் கண்கள் கோபத்தால் நிறைந்திருந்தன. ருத்ரன் தன் கண்களாலேயே அனன்யாவை எரிக்க முயன்றான். அனன்யா ருத்ரனின் பிடியிலிருந்து தன் கையை விடுவிக்க முயன்றாள். என்ன விடுங்க, என்ன பண்றீங்க என்றபடி அவனின் பிடியிலிருந்து விடுபட போராடினாள். அவளின் போராட்டத்தை பொருட்படுத்தாத ருத்ரன், நான் சொன்னது உனக்கு புரியவே இல்லையா? என் மனைவியா மாற ட்ரை பண்ணாதேன்னு நான் எத்தனை முறை சொன்னேன். ஆனா நீ அது எதையும் காதுல வாங்காம உன் இஷ்டம் போல செஞ்சிட்டு இருக்க. உனக்கு என் மேல எந்த உரிமையும் இல்லைன்னு சொன்னேனா இல்லையா? ஆனா நீ என்ன பண்ணிட்டு இருக்க? உன் உரிமையை என்கிட்ட காட்ட ட்ரை பண்றது மட்டும் இல்லாம நம்ம ரிலேஷன்ஷிப்ப தப்பு தப்பா எக்ஸ்போஸ் பண்ணிட்டு இருக்க. ஆமா, நீ உன்னை இங்க யாருன்னு நினைச்சுக்கிட்டு இருக்க? எனக்கும் உன்ன மாதிரி ஒரு பொண்ணுக்கும் எந்த சம்மந்தமும் இல்ல. நமக்குள்ள எந்த உறவும் இல்ல, புரியுதா? நீ என்னோட மனைவியா இருக்கிறதுக்கு மட்டும் இல்ல, என் பக்கத்துல நிக்க கூட உனக்கு தகுதி இல்ல. Got it? என்ற ருத்ரன் அனன்யாவின் பிடியை இறுக்கி பலமாக கத்த அனன்யாவின் வலி அவள் கண்களிலிருந்து கண்ணீராக வெளிவந்தது. ஆனால் ருத்ரன் இதையே திரும்பத் திரும்பச் சொல்லவும் அனன்யாவுக்கு அந்த வலியை விட அதிகமான மனவலி ஏற்பட்டது. அவனுடைய வார்த்தைகள் அனன்யாவை உள்ளிருந்து உடைத்துக் கொண்டிருந்தன. அவளுக்கென ஒரு எல்லை உண்டு. வெள்ளம் அதன் கரையை தாண்டும் போது யாராலும் அதை தாங்க முடியாது. அனன்யாவின் நிலையும் இப்போது அந்த எல்லையை கடந்து சென்றிருந்தது. அவளாலும் அந்த வேதனையை அதற்கு மேல் தாங்க முடியவில்லை. அவளும் வெடிக்க ஆரம்பித்தாள். எபிசோட் 8. ருத்ரனின் ஒவ்வொரு ருத்ரமான பழிச்சொல்லும் அனன்யாவின் பொறுமையை சோதித்துக் கொண்டிருந்தது. அவளால் அதற்கு மேல் அவளின் மேல் வைக்கப்படும் குற்றச்சாட்டை பொறுத்துக் கொள்ள முடியவில்லை. அவளின் பொறுமையும் கரையை கடந்தது. அனன்யா வலி நிறைந்த கண்களுடன் ருத்ரனை பார்த்தாள். அவள் கண்களும் கோபத்தில் சிவந்திருந்தது. அவளும் உரத்த குரலில் கத்த ஆரம்பித்தாள். அப்படின்னா என்ன விட்டு விலகிருங்க. திரும்ப திரும்ப என்கிட்ட வந்து எனக்கு எதுவும் ஞாபகப்படுத்த வேண்டிய அவசியம் இல்ல, புரியுதா என்று கத்தியவள் ருத்ரனை தன்னிடமிருந்து விலக்கித் தள்ளினாள். நானா ஒன்னும் உங்க மேல பைத்தியமா இருந்து உங்களைத்தான் கல்யாணம் பண்ணிக்குவேன்னு விரதம் இருந்து உங்க மனைவியா மாறல. நீங்க தான் என்ன வலுக்கட்டாயமா கல்யாணம் செஞ்சுக்கிட்டீங்க. கட்டாயப்படுத்தி கல்யாணம் பண்ணது மட்டும் இல்லாம கல்யாணமான உடனேயே இந்த கல்யாணத்தையும் இந்த ரிலேஷன்ஷிப்பையும் ஏத்துக்க மறுத்தீங்க. அப்ப நான் ஏதாவது கம்ப்ளைண்ட் பண்ணேனா? இல்ல. உங்க முன்னாடி வந்து வாழ்க்கை பிச்சை கேட்டேனா? நானா ஒதுங்கிதானே இருந்தேன். ஆனா நீங்க என்ன பண்றீங்க? திரும்ப திரும்ப அதை ஞாபகப்படுத்திக்கிட்டு என்கிட்ட வந்து அதையே பேசிட்டு இருக்கீங்க. நீங்க என்ன என்னன்னு நினைச்சீங்க? நீங்க சொல்றதெல்லாம் கேட்டுக்கிட்டு நான் அமைதியா இருக்கிறதால நீங்க சொல்றதெல்லாம் சரின்னு நான் ஒத்துக்கிட்டதா நினைச்சீங்களா? இல்ல.
எது வேணும்னாலும் பேசலாம், இவ சூடு சொரணை இல்லாம அமைதியா கேப்பான்னு நினைச்சீங்களா என்று கோபமாக கத்தியவள் சிறிது நேரம் மூச்சு வாங்கிக் கொண்டு தொடர்ந்தாள். லிசன், உங்களுக்கு ஒய்ஃபா வர தகுதி எனக்கு இல்லையா? பரவாயில்ல, ரொம்ப thanks, ரொம்ப ரொம்ப thanks. என்ன விட்டுடுங்க, என்ன ஏன் வீட்டுக்கே போக விட்டுடுங்க. இவங்களே கல்யாணம் பண்ணுவாங்களாம், அப்புறம் ஒரு வருஷம் அக்ரிமெண்ட்னு சொல்லி இவங்களே லாக் போடுவாங்களாம். இதுல ரூல்ஸ் வேற. நான் இந்த வீட்டுக்கு தாத்தாக்கு எல்லாம் மருமகளா இருந்துக்கணுமா, ஆனா மனைவியா மட்டும் மாறக்கூடாதான். சாமி, நான் எதுவுமே ஆக விரும்பல, என்ன அப்படியே விட்டுடுங்க. நான் இங்க வந்தப்போ என்ன கையெழுத்து போட வச்சீங்கல்ல ஒரு பேப்பர், அதை கிழிச்சிட்டு அப்படியே என்ன போக விட்டுடுங்க. உங்களுக்கு ஒரு கும்பிடு, உங்க வீட்டுக்கு ஒரு கும்பிடுன்னு நான் பாட்டுக்கு போறேன். மருமகளா இருக்கணும், கடமைய நிறைவேத்தணும்னு சொல்லுவாங்களா? அப்படி இருந்தாலும் தப்புன்னு டார்ச்சர் பண்ணுவாங்களா? இல்ல நான் புரியாம தான் கேக்குறேன், நான் என்ன தப்பு செஞ்சேன்? நம்ம உறவை பத்தி இது வரைக்கும் யார்கிட்டயும் நான் ஒரு வார்த்தை கூட சொல்லல தெரியுமா? ஏன் உங்களை பத்தி தெரிஞ்சுக்க கூட நான் விரும்பல. ஏன் தெரியுமா? ஏன்னா என்ன பொறுத்தவரை நீங்க எனக்கு யாரோ யாரோ ஒரு மூணாவது மனுஷன். உங்களுக்கும் எனக்கும் எந்த உறவும் இல்ல. அதனால நீங்களும் என்னை விட்டு விலகியே இருங்க, புரியுதா என்று ஒரே மூச்சில் ருத்ரனிடம் சொல்லி முடித்தாள். அனன்யா உண்மையில் இத்தனை நாட்களாக அவள் மனதிற்குள் இதையெல்லாம் போட்டு அடக்கிக் கொண்டுதான் இருந்தாள். அவளும் ருத்ரனை தன்னால் முடிந்தவரை புறக்கணிக்க நினைத்தாள். ஆனால் ருத்ரன் அவளது காயங்களை மீண்டும் மீண்டும் சொரிந்துவிட்டுக் கொண்டிருக்க இதற்கு மேல் முடியாது என அத்தனையையும் அவன் மேல் கொட்டிவிட்டாள். ருத்ரன் ஆச்சரியமும் குழப்பமும் கலந்த வெளிப்பாடுகளுடன் அனன்யாவை பார்த்துக் கொண்டிருந்தான். அனன்யா ருத்ரனை ஒரு முறை பார்த்துவிட்டு அங்கிருந்து வேகமாக அடியெடுத்து வைத்தாள். அவள் முகத்தில் கோபமும் வேதனையும் தான் தெரிந்தது. ருத்ரன் அனன்யா செல்வதை அமைதியாக பார்த்துக் கொண்டே இருந்தான். இன்று வரை ருத்ரனிடம் இந்த தொனியில் யாரும் பேசியதில்லை. அதற்கு அவனும் வாய்ப்பு அளித்ததில்லை. ஆனால் இன்று அனன்யாவின் வார்த்தைகள் ருத்ரனின் இதயத்தை நேரடியாக பாதித்தன. அவளின் ஒவ்வொரு வார்த்தையும் அவனுக்கு சாட்டையடி போல வலி கொடுத்தது. எல்லாவற்றிற்கும் மேலாக அனன்யாவின் கடைசி வார்த்தை அவன் மனதில் மீண்டும் மீண்டும் எதிரொலித்துக் கொண்டே இருந்தது. நீங்க எனக்கு யாரோ யாரோ ஒரு மூணாவது மனுஷன், உங்களோட எனக்கு எந்த உறவும் இல்ல என்ற அவளின் வார்த்தைகள் ருத்ரனின் மூளைக்குள் மீண்டும் மீண்டும் எதிரொலிக்க அதை நினைத்த ருத்ரன் கோபம் கொள்ள ஆரம்பித்தான். நான் அவளோட ஹஸ்பண்ட், ஆனாலும் நான் அவளுக்கு யாரோ ஒரு மூணாவது மனுஷனா தெரியறனா? அதுக்கு என்ன காரணம்? அவ மனசுல வேற ஒருத்தன் இருக்கான்னு தானே அவ என்னையவே மூணாவது மனுஷனா நினைக்கிறா என்று தனக்குள் ருத்ரன் கொந்தளித்தான்.
அவன் உண்மையில் அவளிடம் எதுவும் சொல்ல விரும்பவில்லை. ஆனால் அவளின் வார்த்தைகள் அனன்யாவின் மேல் அவனுக்கு இருந்த ஆசையை தூண்டிவிட்டிருந்தது. அதை உணராதவன் கோபமாக அனன்யாவை பின்தொடர்ந்தான். ஆனால் அதே நேரம் அவனுடைய போன் அடித்தது. அதை எடுத்துப் பார்த்து பல்லை கடித்த ருத்ரன் தன்னை கட்டுப்படுத்திக் கொண்டு ஆபீஸிற்கு புறப்பட்டுச் சென்றான். அதே நேரம் என்னதான் கோபத்தை கொட்டி தீர்த்து விட்டாலும் ருத்ரனின் வார்த்தைகளால் அனன்யாவின் மனநிலையும் அதிகமாக மோசமடைந்திருந்தது. அவனது வார்த்தைகள் அவளை மிகவும் காயப்படுத்திவிட்டது. அதனால் அமைதியாக இருந்தவளை பார்த்த தாத்தா ஏதோ ஊகித்தவராக அவளை வெளியே அழைத்தார். முதலில் மறுத்தாலும் தாத்தாவின் வற்புறுத்தலின் பேரில் தயக்கத்துடன் அவருடன் வெளியே செல்லத் தயாரானாள் அனன்யா. ஒரு பெரிய கட்டிடத்தின் முன் அவர்களின் கார் நின்றது. டிரைவர் வேகமாக பின்கதவை திறந்துவிட விஜயேந்தர் மெல்ல வெளியே வந்தார். அவரைத் தொடர்ந்து அனன்யாவும் வெளியே வந்தாள். அனன்யா அன்று லைட் பிங்க் நிற புடவை அணிந்திருந்தாள். அவள் காதிலிருந்த சிறிய வைரத்தோடும் கைகளிலிருந்த ஒற்றை பிளாட்டின வளையலும் அவளது புடவைக்கு மேட்சாக இருந்தது. கழுத்தில் ருத்ரன் கட்டிய தாலி, நெற்றி வகிடிலும் நெற்றியிலும் சிவந்த குங்குமம் என எளிய அலங்காரத்திலேயே அட்டகாசமாக இருந்தாள் அனன்யா. பார்க்கும் யாரையும் திரும்பிப் பார்க்க வைக்கும் அழகுடன் இருந்த அனன்யாவை அழைத்துக் கொண்டு அந்த கட்டிடத்தின் உள்ளே நகர்ந்தார் விஜயேந்தர். இன்று ஒரு ஸ்பெஷல் கெஸ்டை சந்திக்கத்தான் அனன்யாவை அழைத்து வந்திருந்தார் அவர். உண்மை என்னவென்றால் அனன்யாவிற்கு எங்கும் வர மனமே இல்லை. ஆனாலும் அவளால் தாத்தாவை சமாதானப்படுத்த முடியவில்லை. அவரின் பேச்சையும் அவளால் மீற முடியவில்லை. அனன்யாவினிடத்தில் மற்றவர்கள் இருந்திருந்தால் எப்படி நடந்திருப்பார்களோ? ஆனால் ருத்ரனின் பேச்சிற்குப் பிறகும் அனன்யாவால் தாத்தாவிடம் முகத்தை காட்ட முடியவில்லை. அவள் பெரியவர்களை மதிப்பவள். அதனாலேயே தாத்தாவிற்கு கட்டுப்பட்டு இங்கு வந்துள்ளாள். காரிலிருந்து இறங்கிய அனன்யா அந்த கட்டிடத்தை பார்த்தாள். கட்டிடத்தின் முன் ஒரு பெரிய பலகையில் அதன் பெயர் எழுதப்பட்டிருந்தது. Vintage valuables club. பெயரை படித்த அனன்யா அதற்கு மேல் அதை பெரிதாக எடுத்துக்கொள்ளவில்லை. தன்னை அழைத்து வந்த தாத்தாவின் புறம் தன் கவனத்தை திருப்ப அவரோ அவளை உள்ளே வரச் சொல்லிவிட்டு முன்னே நகர்ந்தார். சரி என தலையசைத்த அனன்யாவும் அவருடன் உள்ளே சென்றாள். ஊழியர்கள் விஜயேந்தரை கண்டு தலைவணங்கி வாழ்த்தினர். அவரைத் தொடர்ந்து உள்ளே நுழைந்த அனன்யாவிற்கும் இதே வரவேற்பு கிடைத்தது. மீண்டும் மீண்டும் இப்படி குனிந்து எல்லோருக்கும் வணக்கம் சொல்வது அனன்யாவுக்கு சற்று விசித்திரமாக இருந்தது. ஆனால் விஜயேந்தர் இதை கண்டுகொள்ளாமல் வேகமாக நகர்ந்து லிப்டில் மேல் தளத்திற்கு சென்றார். அது மிகவும் அழகாகவும் பெரியதாகவும் இருந்த 4 மாடி கட்டிடம். அதன் இன்டீரியர் டிசைன்ஸ் யாரின் மனதையும் அதன் அழகில் கொள்ளையடித்துவிடும். 4வது மாடியை அடைந்த விஜயேந்தர் அனன்யாவை அங்கிருந்த ஒரு பெரிய பகுதிக்கு அழைத்துச் சென்றார். அங்கு ஏற்கனவே பலர் அமர்ந்திருந்தனர். ஏன் இப்ப என்னாச்சு? யார் இன்னைக்கு உங்ககிட்ட மாட்டினது என்ற விஜயேந்தரின் குரல் அங்கு திடீரென எதிரொலிக்க அனைவரின் பார்வையும் அவரிடம் திரும்பியது. மேலும் அவரை பார்த்தவுடன் அனைவரின் முகத்திலும் இருந்த புன்னகை இரட்டிப்பாகியது.
தங்களுக்கு எதிரில் விஜயேந்தர் வயதுடைய ஆண்களும் சில பெண்களும் இருப்பதை அனன்யா பார்த்தாள். அவர்களின் நடையுடைகளை வைத்துப் பார்த்தால் அவர்களில் சிலர் பெரிய குடும்பத்தைச் சேர்ந்தவர்களாகவும் சிலர் நடுத்தர குடும்பத்தைச் சேர்ந்தவர்களாகவும் தோன்றினர். அதில் ஒருவர் விஜயேந்தர் சொன்னதற்கு வேடிக்கையாக, அதான் இப்ப நீ வந்துட்ட இல்லையா, இனி நாங்க உன்னை ஒன்னும் செய்ய முடியாது என்றார். அவர் சொன்னதும் எல்லோரும் சேர்ந்து சிரிக்க ஆரம்பித்தனர். அதே நேரம் விஜயேந்தரின் அருகில் நிற்கும் அனன்யாவை நோக்கி அனைவரின் பார்வையும் சென்றது. அப்போது சிலர் அவரிடம் வந்து, அட விஜய், இது யாரு? உன்னோட நீ யாரையோ இங்க அழைச்சிட்டு வந்திருக்கிற மாதிரி தெரியுது என்றனர். விஜய் என்ற சுருக்கமான பெயரை கேட்டதும் அனன்யா விஜயேந்தரின் முகத்தை பயத்துடன் பார்த்தாள். உண்மை என்னவென்றால் ரோஹன் அவரை அப்படி அழைக்கும் போதெல்லாம் அவர் மிகவும் கோபமாக இருப்பார். ஆனால் இன்று அதிசயமாக அவர் முகத்தில் கோபம் இல்லை. மாறாக இப்போது அழகிய புன்னகை இருந்தது. விஜயேந்தர் அனைவரின் பேச்சையும் கேட்டு அனன்யாவை பார்த்து சிரித்துக்கொண்டே, நான் தான் ஏற்கனவே சொல்லியிருந்தனே, நான் அடுத்த முறை இங்க வந்தா என் வீட்டோட முதலாளிய கூப்பிட்டுட்டு தான் இங்க வருவேன்னு. அதான் இப்ப நான் சொன்ன மாதிரி என் வீட்டு முதலாளிய கூப்பிட்டுட்டு வந்திருக்கேன். இது என் பேத்தி அனன்யா ருத்ரன் என்றார். விஜயேந்தர் சொல்வதை கேட்டு அனைவரும் ஆச்சரியத்துடன் அனன்யாவை பார்த்தனர். என்னது, உன்னோட பேரனுக்கு கல்யாணம் ஆயிடுச்சா? உண்மையதான் சொல்றியா? ஆனா இதுவரை எந்த நியூஸ்லயோ சேனல்லையோ இது வரலையே. ஏன் நீ கூட எங்களுக்கு எந்த பார்ட்டி அறிவிப்பும் தரல, இன்விடேஷன் கூட வைக்கலையே. இது எப்போ எப்படி நடந்துச்சு? யாருக்குமே இது பத்தி தெரியாதா? இது வரைக்கும் ஏன் இத பத்தி சொல்லல? ஒருவேளை இது லவ் மேரேஜா? உன் பேரன் அந்த பொண்ண யாருக்கும் தெரியாம அழைச்சிட்டு போய் கல்யாணம் செஞ்சுட்டு வந்துட்டானா? இல்ல நீயே எங்க யாருக்கும் தெரியாம அவனுக்கு கல்யாணம் செஞ்சு வச்சிட்டியா என்று அங்கு நின்றிருந்த அனைவரிடமிருந்தும் ஒன்றன் பின் ஒன்றாக கேள்விகள் வெளிவந்தது. எல்லோரிடமிருந்தும் வெளிவந்த கேள்விகளால் அனன்யா மிகவும் சங்கடமானாள். ருத்ரனின் வார்த்தைகள் அவளுக்கு மீண்டும் மீண்டும் நினைவுக்கு வர ஆரம்பித்தது. அனன்யாவின் சோகமான முகம் இன்னும் சோகமாக மாறியது. அவள் மெல்ல பின்வாங்கப் போனாள். ஆனால் திடீரென்று ஒரு கடுமையான அதே நேரம் இனிமையான குரல் ஒன்று கூட்டம் முழுவதையும் வெட்டியது. எல்லாரும் வாயை மூடுங்க என்றது அந்த குரல். திடீரென ஒலித்த குரலை கேட்டு அனைவரும் திரும்பி பார்த்தனர். சுமார் 70 வயதுடைய பெண் ஒருவர் வெள்ளை முடி, வயதானதால் சோர்ந்த முகமாக வந்து கொண்டிருந்தார். ஆனால் அவரது முகத்தில் அற்புதமான பொலிவு தென்பட்டது. கிரீம் கலர் பட்டுப்புடவை, கழுத்தில் முத்து நெக்லஸ் என எளிய ஆர்ப்பாட்டமில்லாத அழகுடன் வந்து நின்றார். அவர் அந்த நகரத்தின் மற்றொரு பெரிய புள்ளியான மோகன் குடும்பத்தின் தலைவரும் விஜயேந்தரின் சிறந்த நண்பர்களுள் ஒருவருமான சீதா மோகன். கூரிய விழிகளால் அனன்யாவை பார்த்தவர் அவளின் முன்னே வந்து நின்றார். அனன்யாவுக்கு அவரின் பார்வை சற்று சங்கடத்தை கொடுத்தது. ஆனால் அவரோ சிரித்தபடி அனன்யாவின் கன்னத்தை தொட்டு பாசமாக, அட விஜய், இதெல்லாம் எப்ப நடந்துச்சு? என்னால நம்பவே முடியல. எப்படி நடந்துச்சு? பாரு, உனக்கு எவ்ளோ அழகான மருமக கிடைச்சிருக்கா. இவ பேர் என்ன? ரொம்ப அழகா இருக்கா. ருத்ரனுக்கு ஏத்தவதான் இவ. உன் பேர் என்னம்மா?
என்று அவர் மகிழ்ச்சியுடன் கேட்க அனன்யா அவரின் மகிழ்ச்சியான முகத்தை பார்த்து லேசாக சிரித்தாள். பின் அவள் பாதங்களை தொட்டு வணங்கிவிட்டு அனன்யா என்றாள். முதல் பார்வையிலேயே அனன்யாவின் இயல்பு சீதாவுக்கு பிடித்து போய்விட்டது. அவர் பாசத்துடன் அனன்யாவின் தலையில் கை வைத்து ஆசீர்வதித்து, உன் பேரு உன்ன மாதிரியே ரொம்ப அழகா இருக்கு. சரி, இவங்க இப்படி கேக்குறாங்களேன்னெல்லாம் நீ கவலைப்படாத. இவங்க இப்படித்தான் ஏதாவது முட்டாள்தனமா பேசிக்கிட்டே இருப்பாங்க. அவங்களுக்கு இதை தவிர வேற வேலை இல்ல என்று சீதா ஒற்றை கண்ணடித்து கூறவும் அனைவரும் அதிர்ச்சி அடைந்தனர். விஜயேந்தரின் முகத்தில் ஒரு பெருமித புன்னகை தோன்றியது. சீதா விஜயேந்தரை பார்த்து பெருமிதத்துடன் புன்னகைத்தார். ஒரு வழியா சூப்பரான பேத்திய கண்டுபிடிச்சு கூப்பிட்டு வந்துட்ட போல. இப்ப பேர மட்டும் இல்ல, பேத்தியும் நம்பர் 1 தான் போல என்று சீதா கூற விஜயேந்தர் மர்மமான புன்னகை ஒன்றை வெளியிட்டார். அப்படின்னா நம்ம கண்டிஷனை மறந்துடாத என்று விஜயேந்தர் சிரிக்க சீதா அவரை முறைத்தார். பின்னர் அனன்யாவிடம் ஒவ்வொருவராக வந்து அறிமுகமாகிக் கொண்டனர். விண்டேஜ் வேல்யூஅபிள்ஸ் கிளப் என்ற பெயரில் இந்த இடம் ஒரு கிளப்பாக இருந்தது. இவர்கள் அனைவருமே விஜயேந்தரின் நண்பர்கள்தான். அவரது சிறுவயது முதல் இப்போது வரை அவருக்கு துணையாக இருந்தவர்கள்தான் அனைவரும். இளம் வயதில் நேரம் மற்றும் பொறுப்புகள் காரணமாக தங்களுக்கான நேரம் கிடைக்காமல் ஓடிக்கொண்டிருந்தவர்கள் இப்போது ஓய்வு நேரத்தில் அடிக்கடி இங்கு வந்து செல்வதை வழக்கமாக கொண்டிருந்தனர். உண்மையில் இளமையில் வாழ முடியாத ஒவ்வொரு நொடியையும் இப்போது இங்கு கூடி பேச்சு மூலம் மகிழ்ச்சியுடன் வாழ்ந்து கொண்டிருக்கின்றனர். வீட்டில் நிம்மதி கிடைக்காத பலர் இங்கு மகிழ்ச்சியுடன் வாழ்கின்றனர். அங்கிருந்த அனைவரை பார்த்தும் அனன்யாவிற்கு மகிழ்ச்சியாக இருந்தது. அவர்கள் அனைவருமே அவள் மேல் உண்மையான அன்பை செலுத்தினர். அனன்யாவைப் போல ஒரு பேத்தியை அடைந்ததற்கு விஜயேந்தரை புகழ்ந்து தள்ளிவிட்டனர். உண்மையில் விஜயேந்தருக்கு அனன்யாவை நினைத்து மிகவும் பெருமிதமாக இருந்தது. அதனால் அவர் நெஞ்சை நிமிர்த்திக் கொண்டு எல்லோரையும் பார்த்துக் கொண்டிருந்தார். சில நொடிகளில் அனைவருமே அவர்களது பரஸ்பர உரையாடலில் ஆழ்ந்தனர். போட்டி போட்டுக்கொண்டு தங்கள் பழைய நாட்களைப் பற்றி அனன்யாவிடம் சொன்னார்கள். அதைக் கேட்டு அனன்யா தன்னை மறந்து சிரிக்க ஆரம்பித்தாள். சில நிமிடங்களுக்குப் பிறகு அவர்களுக்குள் பேச்சு சுவாரஸ்யமாகிவிட அந்த கிளப்பை சுற்றி பார்க்க வெளியே நகர்ந்தாள் அனன்யா. அந்த கிளப்பின் இன்டீரியர் டிசைனை பார்த்தபடி நகர்ந்தவள் திடீரென்று யார் மீதோ மோதினாள். ஆனால் உடனே தன்னை கட்டுப்படுத்திக் கொண்டு நின்றுவிட்டாள். அனன்யா தன் கண்களை உயர்த்தி அவளுக்கு முன்னால் பார்த்தபோது 26-27 வயதுடைய ஒரு பையன் அனன்யாவை பார்த்து லேசாக சிரித்துக் கொண்டிருந்தான். அவன் கிட்டத்தட்ட 6 அடி உயரத்தில் இருந்தான். தோற்றத்திலும் அழகாக இருந்தான். அவனை பார்க்கும் எந்த பெண்ணும் அவனிடம் மூழ்கிவிட நினைப்பாள். அப்படி ஒரு ஈர்ப்பு அவன் கண்களில் இருந்தது. ஆனால் அனன்யா அவனை பார்த்துவிட்டு சட்டென விலகி நின்றாள். சாரி சாரி என்று சொல்லிவிட்டு முன்னால் நடந்தாள். ஆனால் அந்த பையனோ அனன்யா செல்வதை அமைதியாக பார்த்துக் கொண்டு நின்றிருந்தான்.
அனன்யா அங்குமிங்கும் வேடிக்கை பார்த்தபடி அலைந்து பல சிறிய செடிகள் அழகுக்காக நடப்பட்டிருந்த ஒரு இடத்திற்கு வந்து சேர்ந்தாள். அந்த இடம் மிக அழகாக அலங்கரிக்கப்பட்டிருந்தது. அனன்யாவுக்கு இது போன்ற இடம் மிகவும் பிடிக்கும். அவள் சிறுவயது முதலே ஒரு இயற்கை விரும்பி இயற்கையின் அழகில் தன்னை மறந்து அங்கேயே நின்றுவிட்டாள் அனன்யா. அவள் அப்படி அங்குமிங்கும் சுற்றித் திரிவதைப் பார்த்து அவளிடம் வந்து சேர்ந்தார் அந்த கிளப்பின் மேனேஜர். அவர் மிகவும் பணிவாக அவளிடம், சாரி மேடம், நான் உங்க பேரை தெரிஞ்சுக்கலாமா என்று கேட்டார். அவரை திரும்பி பார்த்துவிட்டு சாதாரணமாக அனன்யா என்றாள். ஓ சாரி மேம், நீங்க இதுவரைக்கும் இந்த கிளப்ல ஜாயின் பண்ணலன்னு நினைக்கிறேன். நீங்க எந்த ஃபேமிலிய சேர்ந்தவங்கன்னு என்கிட்ட சொல்ல முடியுமா என்று கேட்டார். ஆனால் இந்த கேள்வியில் அனன்யா திகைத்தாள். அவளால் ருத்ரன் பெயரை சொல்ல முடியவில்லை. தாத்தா அழைத்து வந்து அறிமுகம் செய்திருந்தாலும் ஏனோ அவளாக தான் ருத்ரன் குடும்பத்தைச் சேர்ந்தவள் என வெளிப்படுத்த விரும்பவில்லை. அவள் என்ன சொல்வது என கையை பிசைந்து கொண்டு நிற்க மேனேஜரின் மரியாதை தொனி மாற ஆரம்பித்தது.
இந்த எபிசோட் உங்களுக்கு பிடிச்சிருந்தா அந்த வீடியோக்கு ஒரு லைக் பட்டன் கொடுங்க. அண்ட் இந்த மாதிரி தொடர்ந்து வீடியோஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.